சொந்தங்களே, எனக்கு பிடித்த ஒரு பாடல். உன் திருயாழில் என் இறைவா பல பண் தரும் நரம்புண்டு, என்னையும் ஓர் சிறு நரம்பெனவே அதில் இணைத்திட வேண்டும் இசையரசே. உன் திருயாழில் என் இறைவா பல பண் தரும் நரம்புண்டு. இந்த பாட்டு எனக்கு ஏன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற காரணம் நான் சொல்றேன். அதற்கு முன்பு இந்த வீடியோவில் இன்னைக்கு நான் வந்து எதுவுமே பேச போறது இல்லை, சொல்ல போனா நிறைய பேச போறது இல்லை. பட்டு நன்றி, நன்றி நிறைந்த நெஞ்சத்தோடு நிறைய காரணங்களுக்காக நிறைய பேருக்கு நான் இன்றைக்கு நன்றி சொல்ல போறேன். ஆமா, உன் சிறு யாழில் பல பண் தரும் நரம்புண்டு, என்னையும் ஒரு நரம்பென அதில் இணைத்திடும் இறைவா. கடவுளோட இந்த இறையாட்சி பணியை மண்ணில் கொண்டு வர்றதுக்கு கடவுளால் அழைக்கப்பட்ட பல மாமனிதர்கள், புனிதர்கள், இவங்க மத்தியில துறவரம் அப்படின்ற ஒரு அழைத்தலை தந்த கடவுளுக்கு கோடான கோடி நன்றி. அதற்கு பிறகு நான் சொல்லணும் அப்படின்னா, உங்கள்கிட்ட வந்து நான் ஒவ்வொரு நாளும் அப்டேட் ஆகிட்டே இருந்தேன். என்னோட அனுபவங்கள், நான் இந்த உலகத்துல வந்து நான் பார்க்குற விஷயங்கள், நான் கற்றுக்கொண்ட விஷயங்கள், பாசிட்டிவ் நெகட்டிவ் வழியா என்னை பாதித்த விஷயங்கள், இது எல்லாமே இறை வார்த்தையின் அடிப்படையில நான் யோசிச்சு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நான் வந்து வீடியோஸ் வழியா அப்லோடு பண்ணிக்கிட்டே இருந்தேன். இதற்கு வந்து காரணமா இருந்தது மேய்ப்பன் சேதி இந்த யூடியூப் சேனல். ஸோ மேய்ப்பன் சேதி யூடியூப் சேனல் நிர்வாகி ஃபாதர் அவங்களுக்கு ரொம்ப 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 thanks. இந்த என்னோட இந்த ஆன்மீக பயணம்ன்றது இன்றைக்கு தொடங்குனது கிடையாது. இது வந்து என்னோட சின்ன வயசுலயே எனக்கு இருந்த வந்து ஒரு தேடல். நான் கடவுளை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், நிறைய பைபிள் படிக்கணும், நான் வந்து நிறைய ப்ரீச் பண்ணணும், வேர்ட் ஆஃப் காட் சொல்லணும், அப்புறம் இறைவார்த்தையின்படி நான் வாழணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு வந்து நான் சொல்லணும்னா நான் 6வது படிக்கும் போதுல இருந்து எனக்கு இருந்த தாகம், அப்பையிலேருந்து நான் என்னை வந்து ஃபார்ம் ஆக்கிட்டு வந்த ஒரு விஷயம்தான். ஆனா இப்போ இந்த சேனல் வழியாக என்னோட முடிஞ்சிச்சு. அதுக்கு காரணமா இருந்த யூடியூப் சேனலுக்கு ஃபாதர் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் தமிழ் வழி என்னோடு இணைந்த சொந்தங்களுக்கு, கவி வழி இணைந்த பந்தங்களுக்கு, இணையம் வழி இணைந்த இதயங்கள், உங்கள் அனைவருக்கும் ரொம்ப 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 thanks. உங்களுக்கு தெரியும், நான் நிறைய வீடியோஸ் வந்து அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் எப்போவுமே எனக்கு வந்து ஒரு ஹெசிடேஷன் இருந்ததே கிடையாது. நான் இதை பேசலாமா வேண்டாமா, இது வந்து மீடியான்றது ஒரு பெரிய என்ன சொல்றது வந்து ஒரு கடல் போன்றது. இதுல வந்து பலர் பல விஷயத்த பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, என்ன சொல்லுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம், ஹெசிடேஷன் எனக்கு வந்ததே இல்லை. ஏன் அப்படின்னா I am very strong. நான் ஸ்ட்ராங்காக பேசக்கூடிய ஒரு விஷயம், என்னை பாதித்த ஆண்டவர் இயேசு அவரோட வார்த்தையை பற்றி நான் பேசுறதுனால எனக்கு வந்து எந்த ஒரு என்ன சொல்றது பயம் அப்படிங்கிறது எனக்கு இல்லை. ப்ளஸ் நான் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். அதாவது எனக்கு வந்து பணிகள் உண்டு. நான் வந்து டீச்சர், சரிங்களா, சிஸ்டர். அது போக என்னோட கான்வென்ட்ல இருக்கிற என்னோட பணிகள் போக ஸ்கூல்ல டீச் பண்றேன். அது போக பாஸ்டல், ஹவுஸ் விசிட்டு, இந்த மாதிரி நிறைய எங்களுக்கு வந்து பணிகள் இருக்குது. இதெல்லாம் தவிர்த்து நான் பிடித்து எனக்கு ரொம்ப விரும்பி நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி செய்யக்கூடிய ஒரு விஷயம் இறைவார்த்தையை படிக்கிறது, இறைவார்த்தையை உங்களுக்கு நான் சொல்றது. இந்த வகையில எனக்கு ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருந்தீங்க நீங்க. என்ன அப்படின்னா, எப்படி அப்படின்னா, எப்போதெல்லாம் வீடியோஸ் பாக்குறீங்களோ அப்பெல்லாம் அப்ரிஷியேட் பண்றது, நல்ல வார்த்தைகள் சொல்றது, ஊக்கப்படுத்துறது, பர்சனலாக கால் பண்றது, கரெக்ஷன்ஸ் பண்றது, ஸ்பெஷலா இந்த இப்படி சொல்லியிருக்கலாம் அப்படி சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து என்ன கரெக்ஷன் பண்றது, இதெல்லாம் எல்லாருமே செஞ்சிருக்கிறீங்க. அதுக்காக உங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. கடைசியா சொல்ல கிடக்கு நிறைய அப்படின்ற இந்த எபிசோடு வழியா தான் நான் உங்களை மீட் பண்ணேன். இன்றைக்கு இது வந்து என்னோட 100வது வீடியோ. ஸோ இது வந்து நிறைவு விழா எனக்கு. மீண்டும் எனக்கு சான்ஸ் கிடைச்சிச்சுன்னா திரும்பவும் இந்த சேனல் வழியாக ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ராம் வழியாக, பட் எல்லாமே என்னோட ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இறை வார்த்தையை பேஸ்டாக தான் இருக்கும். ஸோ திரும்பவும் ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ராம் வழியாக வெகு விரைவில் உங்களை சந்திப்பேன் அப்படின்ற நம்பிக்கையோட இப்போதைக்கு உங்கள்கிட்ட இருந்து டாட்டா சொல்லி விடைபெறுவது உங்கள் நிம்மி. டாட்டா.